Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. ஆம் பிரியமானவர்களே, மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். இந்த கா இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது தாவீதினுடைய சம்பவம் ஞாபகம் வருகிறது. தாவீதை போல நாமும் கடிந்து கொள்ளுதலின் மதிப்பை அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்றிலே ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அள்ளத் தட்டுவது இல்லை. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீதை குறித்து நான் சொல்லுகிறேன் ஒரு காரியம், நன்றாக அறிந்த பகுதி. தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை அவன் நேசித்தான். நேசித்தான் என்பதை காட்டிலும் அவன் இச்சித்தான் என்றுதான் அதற்கு சரியான அர்த்தம். அங்கே பார்க்கிற ஒரு காரியம், அவளை தன்னுடைய உடைமையாக்கி கொண்டு அல்லது தன்னுடைய மனைவியாக்கி கொண்டு அல்லது அவளை நேசித்து அல்லது அவள் மேல் இச்சை கொண்டு கூட என்று நாம் சொல்லலாம். அந்த ஒரு காரியம் அவன் ராஜாவாய் இருக்கிறதினாலே அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு அவனுக்கு அதிகாரங்கள் அவனுடைய நாட்களிலே அதிகமாய் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் தேவனுடைய மனுஷன், தேவனை சிநேகிக்கிறவன், தேவனை தன்னுடைய தெய்வமாக வழிபட்டு அவரை உயர்த்துகிறதான ஒரு மனிதன். அவனுடைய இருதயம் தாறுமாறானவைகளை யோசித்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை அங்கே செய்கிறதை பார்க்கிறோம். இதைத்தான் அந்த தீர்க்கதரிசி, அதாவது தாவீதினுடைய அவயவத்திற்குள் அங்கே அவன் நாத்தான் என்கிற ஒரு தீர்க்கதரிசி அங்கே அவனிடத்திலே மறைவாக அல்ல, நேருக்கு நேராக அவன் ஒரு கதையை சொல்வது போல சொல்லி அந்த தாவீதை அவனுடைய குற்றங்களை அவனுக்கு வெளிப்படுத்துகிறான்.
உன்னுடைய வாழ்விலே நீ பெற்றுக்கொண்டிருக்கிற நன்மைகள் எத்தனை ஆயிரங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஏழை இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆடு, அவளுக்கு அது மட்டும்தான் என்கிற ஒரு காரியத்தை தாவீதுக்கு விளக்கி சொல்லி அந்த ஆட்டை பறித்து கொண்டு போனான் என்ற ஒரு கதையை சொல்வது போல் சொல்லி தாவீதை அங்கே உணர்த்துவிக்கிறான். நீயே அந்த மனுஷன் என்று அவனுடைய தப்பிதங்களை தீர்க்கதரிசியானவன் சொல்லி எச்சரிக்கிறதை அங்கே பார்க்க முடிகிறது. இதை கேட்கிற தேவ பிள்ளையே, இன்றைய நாட்களிலே சிலருடைய தப்பிதங்களை நாம் சுட்டி காண்பித்தால் என்னை சொல்லுகிறார்கள், என்னை குறை கூறுகிறார்கள், என்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறவர்களையும் சாடிக்கொண்டு கடந்து போகிற ஒரு நிலையில் மக்களின் எண்ணங்களும் மனிதருடைய சுபாவங்களும் மாறி போயிருக்கிறது. ஆனால் தாவீது அவன் ஒரு ராஜா, அந்த தீர்க்கதரிசி ஒரு சாதாரண மனிதன் தான். ஆனால் அவனை தாவீதால் எது வேண்டுமானாலும் செய்திருக்க முடியும். அந்த வார்த்தை அந்த தீர்க்கதரிசி சொன்ன பொழுது அவன் செய்த ஒரு காரியம், தேவனுக்கு முன்பாய், தேவனுடைய சமூகத்திற்கு முன்பதாய் தன்னை மறைத்துக் கொள்கிறான். அதை தான் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியங்கள். அதை பார்க்கிற பொழுது அது நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு வேத பகுதியாக இருக்கும். நம்முடைய தப்பிதங்களை நாம் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய தப்பிதங்களுக்கு நாம் நிச்சயமாக மனம் திரும்பி தேவனண்டை இன்னும் நாம் நெருங்க வேண்டும். இந்த சங்கீத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மையாய் இருக்க விரும்புகிறீர், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சொல்லி இங்கே அருமையாய் தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு சங்கீத பகுதியை சங்கீதக்காரன் தாவீது அவன் எழுதியிருக்கிறான். பனிரெண்டாம் வசனத்திலே உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியை என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவன் இறைஞ்சுதல், தேவனிடத்திலே இரக்கம் கேட்கிறான். தன்னுடைய நிலையை அவன் உணர்ந்து தேவனிடத்திலே மனம் திரும்புகிறான். தான் ராஜா என்ற ஒரு அகம்பாவம் நிறைந்தவனாக அவன் செயல்படாதபடிக்கு, தன்னை எச்சரித்த மனிதனை அழிக்காதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை அப்படியே அவன் கேட்டு தன்னுடைய நிலையை அவன் தேவனுக்கு முன்பதாக அறிக்கையிட்டு அவன் சொல்லுகிறான், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும். பாவம் செய்கிறவர்களை தேவன் அருவருக்கிறார். ஆனால் அந்த பாவத்திலே விடுதலை பெற்றவர்களுக்கு மறுபடியும் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசித்தபடி ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவியினை தாங்கும்படி செய்யும் என்று அவன் சொல்கிறதை இங்கே பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, அதைத்தான் இன்றைக்கு நாம் வாசித்தோம் அல்லவா? நீதிமொழிகளிலே இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசித்த வார்த்தையின்படி, ஐந்தாவது வசனத்திலே வாசித்த வார்த்தையின்படி, ஓ ஸ்தோத்திரம், நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே அந்த ஐந்தாவது வசனத்தை நாம் வாசித்தோம் அல்லவா? அங்கே சொல்லப்பட்டிருக்கிற மறைவான சிநேகத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்மிடத்துல நம்முடைய தப்பிதங்களை உணர்த்துகிறார்கள், சொல்லி காண்பிக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களிடத்திலே கோபமோ அல்லது அவர்கள் மேல் எரிச்சலோ உள்ளவர்களாய் போகாதபடிக்கு அவர்களுடைய வார்த்தைகளை நாம் கேட்டு நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். மனுஷர்கள் நம்மை சுட்டி காண்பிக்கிற பொழுது கூட நம்மால் மனம் திரும்பாத பட்சத்திலே தேவன் நம்மை உணர்த்துகிற பொழுது எப்படி நாம் மனம் திரும்ப முடியும்? ஆகவே தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால் நிச்சயமாக நாம் மனம் திருந்தி அவரண்டை இன்னும் ஆழமாய் கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே, எங்களை எத்தனையோ நபர்கள் ஆண்டவரே நயவஞ்சகமாய் வஞ்சக புகழ்ச்சியாய் எங்களை புகழுகிறதும் எங்கள் மேல் அன்பு உள்ளதுகள் உள்ளது போல் காணப்படுகிற ஆட்கள் உண்டு. ஆனால் எங்களிடத்திலே தவறுதலை தப்பிதங்களை கோபமாக அல்ல, இப்படி செய்தால் நலமாயிருக்கும் என்று ஒரு அட்வைஸ், ஒரு ஒரு நல்ல ஆலோசனைகளாக கொடுக்கிற பொழுது அவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாவீது எப்படி தீர்க்கதரிசி தன்னை உணர்த்தின பொழுது தன் தேவனுக்கு முன்பதாக தன்னை அவன் அறிக்கையிட்டு மறுபடியும் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை, உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து என்ற வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையை அப்படியாய் மாற்றி எங்களை நீர் நடத்துவீராக. இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை முடிசூட்டி பாதுகாத்து வழி நடத்தும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.